லைவ் அப்டேட்டு லைவில் முத்துக்குமரனை வந்து டெவிலை கிழிச்சு தொங்க விட்டு காரி துப்பிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது 4 பேர் இங்கே பாருங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, இவங்க வந்து டெவில் இருக்க சொன்னால் இவங்க வந்து ஏஞ்சலோட கேவலமாக இருக்காங்க, இந்த கேமே வந்து விளாட தெரியாமல் இருக்காங்க. அது இவங்க எப்படி விளாட்றாங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து டெவிலாக இருக்கேன், நீ வந்து ஏஞ்சலாக இருக்க அப்படின்னா நான் டெவிலு, நான் தான் உன்னை வந்து ப்ரோவோக்கிங் பண்ணி நீ அதில் வந்து ப்ரோவோக்கிங் ஆகணும், அப்போ உன்கிட்ட இருந்து நான் ஹார்ட் வாங்கணும், அதான் வந்து இந்த கேம். ஆனால் இவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து டெவில் அதான் ஏஞ்சலாக இருக்கேன், நான் வந்து கோவப்பட்டேன், நான் ப்ரோவோக்கிங் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, இது காட்டு வாங்குறேன் அப்படின்னு சொல்லி காரி வந்து துப்புனார். அதாவது என்ன சொல்ல வர சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ டீமன் தான் ஏஞ்சலை வந்து ப்ரோவோக்கிங் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஏஞ்சலாக இருக்க நீ டீமனாக இருக்க என்னைய வந்து ப்ரோவோக்கிங் பண்ணிட்ட, அதனால ஹார்ட்டை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு கேம் விளாட்றாங்களே இன்றைக்கி சுத்தமாக சுவாரஸ்யம் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படியே நேற்றெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபயராக இருந்துச்சு, ஒன்றுமே இல்லை. இவங்க அதான் இருக்காங்க அப்படியே ரொம்ப சேஃப் கேம் ஆடி, சேஃப் கேம்லாம் எப்படின்னா ஒஸ்ட்டு சேஃப் கேம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.